இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் நிபா வைரஸ் பரவல் கண்டறியப்பட்டுள்ளது. இதுவரை 5 பேருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் மருத்து, காய்ச்சல், தலைவலி, மூச்சு விடுவதில் சிரமம் ஆகியவை நிபா வைரஸ் ஆரம்பகட்ட அறிகுறிகளாகும். இறப்பு ஏற்பட வாய்ப்பு 40 விழுக்காடு முதல் 75 விழுக்காடு வரை. கிருமியால் பாதிக்கப்படுவோர் மரணம் அடையும் அபாயம் உண்டு. அதை குணப்படுத்த மருந்தும் இல்லை, தடுக்க தடுப்பூசியும் இல்லை. நிப்பா முதன்முதலில் 1998 இல் மலேசியாவில் கண்டறியப்பட்டது. சுங்கை நிப்பா ஆற்றுக்கு அருகே ஏற்பட்டதால் அந்த பெயர் சூட்டப்பட்டது. பங்களாதேஷில் அந்த நோய் அதிக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு 2001 முதல் 100க்கும் அதிகமானோர் மாண்டனர். இறப்பு ஏற்பட வாய்ப்பு 40 விழுக்காடு முதல் 75 விழுக்காடு வரை மிக அதிகமாக இருப்பதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது. இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் நிபா வைரஸ் பரவல் கண்டறியப்பட்டுள்ளது. இதுவரை 5 பேருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் மருத்துவ பணியாளர்களும் அடங்குவர். பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்த சுமார் 100 பேர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். பழம் தின்னும் வௌவால்கள் மூலம் இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவுகிறது. காய்ச்சல், தலைவலி, மூச்சு விடுவதில் சிரமம் ஆகியவை நிபா வைரஸ் ஆரம்பகட்ட அறிகுறிகளாகும். நோய்த்தொற்று மோசமானால் மூளை அழற்சி ஏற்பட்டு உயிரிழப்பிற்கு வழிவகுக்கும். நிபா வைரஸிற்கு இதுவரை தடுப்பூசியோ அல்லது குறிப்பிட்ட சிகிச்சையோ இல்லை. உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது.